ஒரு நாவல் மரத்தில் குரங்கு ஒன்று சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை பறித்து சாப்பிட்டுக்கிட்டு, அந்த மரத்தில் விளையாண்டுக்கிட்டு, அந்த மரத்திலேயே ஓய்வு எடுத்துக்கிட்டு அதோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்துச்சு. ஒரு நாள் அந்த ஆற்றங்கரையில் முதலை ஒன்று நீந்தி வருது. அது ரொம்ப தூரத்துலேருந்து வரதால அந்த மரத்துக்கு கீழே வந்து ஓய்வு எடுக்குது. முதலையை பார்த்த குரங்கு, உன்னோட பேர் என்ன, நீ எங்கேருந்து வரேன்னு விசாரிக்குது. அதுக்கு முதல்ல, நான் உணவை தேடி ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், எனக்கு எங்கேயும் உணவு கிடைக்கல, உங்ககிட்ட ஏதாவது உணவு இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு கேட்குது. அதுக்கு குரங்கும் அன்போடு அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை கொடுக்குது. பழங்களை சாப்பிட்ட முதலை, இந்த பழம் ரொம்பவும் சுவையா இருக்கு, நான் தினமும் வர, தினமும் இந்த பழங்களை கொடுக்குறியான்னு கேட்டுச்சான். குரங்கும் சரின்னு சொல்லி தினமும் பழங்களை முதலைக்கு பறிச்சு கொடுக்குமா. அந்த பழங்களை சாப்பிட்ட முதலை அதோட மனைவிக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போய் கொடுக்குமா. அந்த பழங்களை சுவைத்த முதலையோட மனைவி, இந்த பழமே இவ்வளவு சுவையா இருக்கே, தினமும் இந்த பழத்தை சாப்பிட்ற குரங்கோட ஈரல் எவ்வளவு சுவையா இருக்கும், அந்த குரங்கை ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூட்டிட்டு வாங்க, அதை சாப்பிட்றலான்னு சொல்லிச்சான். நண்பனை எப்படி சாப்பிட்றதுன்னு முதல்ல யோசிச்சாலும் மனைவி பேச்சை தட்ட முடியாம குரங்கு கிட்ட போய் விருந்துக்கு அழைக்குது. குரங்கும் சரின்னு சொல்லி முதலையோட முதுகுல ஏறி அமர்ந்து போக ஆரம்பிக்குது. பாதி வழியில தான் முதலை குரங்கை பார்த்து சொல்லுச்சான், நான் உன்னை சாப்பிட்றதுக்காக தான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு. பயந்து போன குரங்குக்கு ஒரு யோசனை தோணுச்சான். ஐயோ, என்னோட ஈரலை மரத்திலேயே காய வச்சுட்டு வந்திருக்கேன், நீ முன்னாடியே சொல்லியிருந்தனா அதை எடுத்து மாட்டிட்டு வந்திருப்பான்னுச்சான். முதலையும் அதுக்கு சரி பரவாயில்ல, நாம மரத்துக்கிட்டேயே போகலாம், நீ எடுத்து மாட்டிக்கிட்டு வான்னு சொல்லிச்சான். மரத்துக்கிட்ட போனதும் தாவி பிடிச்சி மரம் ஏறின குரங்கு, என் முட்டாள் முதலையே, ஈரலை யாராவது மரத்துல மாட்டுவாங்களான்னு கேட்டுச்சான். நீ ஒரு துரோகி, நண்பனையே சாப்பிட நினைச்சிட்ட, இனி என் மூஞ்சில முழிக்காதுன்னு முதலைய திட்டி அனுப்பிச்சுதான்.